ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டேன், வேணான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாய மெல்லுறீங்களே. அடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு பிள்ளை வரும், ஆகாது ஆகாது மச்சானே. ஆஹா, என்னமா காத்தடிக்குது! அடிக்கிற வெயிலுக்கு மரத்தடியில் கயிற்று கட்டில விட்டத்தை பார்த்து படுக்கிறதே தனி சுகந்தான்ப்பா. இப்போதான் வெயில் கம்மியாக இருக்கு, காற்று நல்லா அடிக்குதுன்னு மனசார நினச்சோம். அது இந்த சூரிய பகவானுக்கு பிடிக்கல போல, உடனே வந்து ஈன்னு பல்ல காமிக்கிறாரு. சரி, தலையை அந்த பக்கம் வச்சு படுப்போம், வேற என்ன செய்ய. ஒரு ஏசி வாங்கலான்னு பார்த்தா அந்த காசையும் திருடிட்டு போயிட்டானுங்க பயப்பாக்கிங்க. இந்த வருஷம் ஏசிக்கு ஊ தான். இப்படியே காத்தோட்டமாக கட்டில் அங்கிட்டும் இங்கிட்டுமா போட்டு காலத்தை ஓட்ட வேண்டியதான், வேற என்ன செய்ய. பரவாயில்ல, கூலிங் கிளாஸு கண்ணு போட்டால் நல்லா ஜில்லுன்னு இருக்கும்னு சொன்னானுங்க. அதே மாதிரி நல்லா குளு குளுன்னு தான் இருக்குது. 50 ரூபாய்க்கு தகும். ஒரு 50 ரூபா போட்டுவிட்டு அப்புறம் எவன்கிட்டயாவது 50 ரூபான்னு சொல்லி வித்துற வேண்டியதான். நமக்குன்னு ஒரு இடிச்ச வாய் மாட்டாமையா இருப்பான். தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமனாலே நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. கம்பங்கூழில் சேர்ந்த வப்ப.
காலம் போன கடைசியில் இந்த கிழவி யாரை நினச்சி டூயட் சாங்காக பாடிக்கிட்டு இருக்கு? ஆளான நாள் முதல்ல யாரையும் நினச்சா அது இல்லை அப்படின்னு பாடிக்கிட்டு இருந்துச்சு. சரி, ஏதோ புருஷனை நினச்சி பாட்டு பாடிக்கிட்டு இருக்குன்னு நினச்சா, அடுத்து தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்குன்னு பாடிக்கிட்டு இருக்கு. ஏதோ சரி இல்லையே, எவனையாவது பிக்கப் பண்ணிருச்சா? இது சந்தோஷமாக இருந்தால் நமக்கு ஆகாது. ஒரு வேளை சோறு போட்டால் வசந்தி அக்காவை என்ன பேச்சு பேசும்? இன்னைக்கு இது சந்தோஷத்தை கெடுத்து விட்டணும்டா சாமி. இருக்கிறவி.
எவன்டா அவன் நார பையன் மண்டையில நங்குன்னு கொட்டினது? ஒருத்தனையும் காணோம் சுற்றி முத்தி. அக்கம் பக்கத்தில் எவனையும் காணலை. நீ யார் வந்து மண்டையில் கொட்டியிருப்பா? ஒருவேளை நம்ம பிரம்மையா இருக்குமோ? பிரம்மனா தலை வலிக்காதே, தலை இந்த கணம் கணக்குது. சரி, இந்த நேரத்தில் நம்ம வந்து இங்கே கட்டில் போட்டு படுத்தது தப்பாக போச்சு. அந்த நேரத்தில் வந்து படுக்காதீங்கன்னு சொல்லுவானுங்க. எதுக்கு ஒம்பு? கட்டில் தூக்கிட்டு உள்ளார போயிடு நிர்மலா, காற்று கருப்பது அலைஞ்சிக்கிட்டு கிடக்க போகுது.
எந்திரிச்சு போகலான்னு நினைக்கும் போது யார் வீட்டில் மீன் வாசம் அடிக்குதே. என்ன மனம் என்ன மனம். ஆஹா ஆஹா, வசந்திகிட்ட மீன் வாங்கி நல்லா பொரிச்சு தர சொல்லி சாப்பிட்ணும். என்னது இது, மீன் வாசம் நம்ம வீட்டு சைட்லேருந்து வருது. ஒருவேளை வசந்தி தான் வாங்கி வறுத்துருப்பாளோ? ஆமாம் ஆமாம், இந்த கிழவி தினமும் அசைவம் தான் சமைக்க சொல்லுது. இன்னைக்கு மீனாக இருக்கும். சுட சுட ரெண்டு பீஸ் வச்சு தின்னுபிட்டோம்னா அப்புறம் சோத்துக்கு எல்லாத்துக்கும் எண்ணெய் வைக்கும்போது எண்ணெய் வைப்பா. ஆமாம் அதான் சரி, போய் ரெண்டு வாயை பிச்சு போடுவோம். நம்ம வயிறும் டிங் டாங்கன்னு மணி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு பசியில். கரெக்டாக மீனும் நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. மீன் ஒன்றும் கவலைப்படாத, I am waiting, வந்து வேகமாக சாப்பிட்டு விடுவேன். எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு? இதோ இந்தா இருக்கு மீன், வந்துட்டேன். லாலே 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 லா. கலரை பார்க்கும்போது அப்படியே எச்சு ஊறுதே. நம் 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 நம். வாயில போட்டோம் அப்படியே அல்வா துண்டு மாதிரி உள்ளார போயிரும் போலவே. வஞ்சர மீனாக இருக்குமா? 1000 ரூபா விற்கிது. இந்த கிழவி அசால்ட்டாக 2 கிலோ எடுத்திருக்கோம். இன்னைக்கு 1 கிலோவே நம்மளே முழுங்கிடணும். பேசிக்கிட்டே இருக்காதடி நிர்மலா, 2 ரவுண்டு உள்ளார இறக்கு. ஆ இந்தாடி, உனக்கு பொறுமையாக கூப்பிட தெரியாதா?
எத்த?
ஏதோ பேயை பார்த்த மாதிரி கத்துற அத்தான்னு.
அது இல்லத்த, நீங்கள் பாட்டுக்கு சமைச்சு வச்சதை எடுத்து சாப்பிட போகிறீங்க, அதான் கூப்பிட்டேன்.
அடிக்க இருக்கு பிடிச்சவளே, சமைக்கிறதே சாப்பிட்றதுக்கு தானே, என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றிய? எனக்கு அது கூட உரிமை இல்லை இந்த வீட்டில். உங்கள் பாட்டி சொல்லி வச்சிருக்கோம் உன்கிட்ட எனக்கு சோறு போடக்கூடாதுன்னு. இதை பாருடி, நல்லா கேட்டுக்க, நான் தான் உனக்கு மாமியார், அந்த கிழவி கிடையாது. இங்கே இருக்கிற ஒரு மாதத்தை கண்ணானப்பில் வச்சுக்கிட்டு ரொம்ப ஆடாத. நாளைக்கு என் கண்ட்ரோலுக்கு தான் வருவேன். அப்போ நான் திரும்பி வச்சு செய்வேன் பார்த்துக்க. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு தாண்டி இருக்கேன், மறந்துடாத.
அது
என்ன அது இதுன்னு இருக்க? நான் இப்போ சாப்பிட தான் போகிறேன். என்ன நீயும் அந்த கிழவி செய்வீங்க நான் பார்க்குறேன். ஆம் நம் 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 நம். என்ன இது, மீன் மாதிரியே இல்லையே. நம்ம மருமக எங்கேயாவது மீன் வாங்கி ஏமாந்துட்டாளா? எதுக்கும் இன்னொரு வாய் தின்னு பார்ப்போம். நம் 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 நம். தூ, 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 தூ. ஏண்டி உனக்கு உருப்படியாக ஒரு மீன் கூட வாங்க தெரியாதா? இது என்னடி ஏதோ கிழங்கு அவிச்சு வச்ச மாதிரி இருக்கு. என் பையன் காசெல்லாம் அப்படி கறியாக போகுதே, நான் என்ன செய்வேன்? எந்த கடைக்காரன்ட்ட வாங்கினியோ அவன் மூஞ்சில போய் தூக்கி எறிகிற. எனக்கு தெரியாது, வேற நல்ல மீனாக வாங்கிட்டு வந்து சமைச்சு வை.
எத்த, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க. இது மீனே கிடையாது.
ஆமாம் ஆமாம், இது மீன் கிடையாது, நண்டு. எனக்கு தான் கண்ணு தெரியாமல் இதை மீனுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். தப்பு தப்பு, இது மீன் கூட கிடையாது, கிழங்கு தான். இல்லை
ஆமாத்த, நீங்கள் சொல்கிறதா சரி, இது வாழைக்காய்.
இது வாழைக்காவா? அதை ஏன்டி சமைச்ச? மனுஷன் தின்னுவான் அடி அதெல்லாம்.
எத்த, அமாவாசை அன்னைக்கு வாழைக்காய் தானே சமைப்பாங்க.
எது, இன்னைக்கு அமாவாசையா? ஞாயிற்றுக்கிழமை தானடி எனக்கு ஞாபகம் இருக்கு. அமாவாசை எனக்கு தெரியவே தெரியாதே.
சரியா போச்சு போங்கத்த. நீங்கள் அமாவாசை எதுன்னு எனக்கு பார்த்து சொல்லணும், நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நான் விரதத்துக்கு சமைச்சு வச்சதை எடுத்து இப்படி வச்சு வச்சிட்டீங்க. இப்போ என்னத்தை வச்சு நான் சாமி கும்பிட? சரி போங்க அந்த கிட்டு, நான் வேறு ஏதாவது காயை எடுத்து பொரியல் பண்ணிக்கிறேன்.
அடியே, இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டி. நான் பட வேண்டிய கோவத்தெல்லாம் நீ பட்டுக்கிட்டு இருக்க.
ஓஹோ, உங்களுக்கு கோவம் வேற வருமா? 12:30க்கெல்லாம் விரதம் ஒன்றுன்னு பாட்டி சொல்லிட்டு போனாங்க. நான் சமைச்சு வச்ச காயை எடுத்து இப்படி தின்னுபிட்டீங்க. இதை எப்படி சாமிக்கு வச்சு கும்பிட்றது நீங்களே சொல்லுங்கள். எனக்கு கோவம் வராமல் பின்ன ஒரு சாம்பாரை குண்டான மாற்றலான்னு போனேன், அதுக்குள்ளே இப்படி பண்ணிவிட்டீங்க. என்ன செய்ய, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாபகம் இருக்குது உங்களுக்கு, அமாவாசை ஞாபகம் இல்லையோ?
அடியே, அமாவாசை தெரிஞ்ச நான் ஏன்டி மீன் வாசம் வருதுன்னு நினச்சி வாழைக்காய் எடுத்து திங்க போகிறேன்?
அது சரி, உங்களுக்கு எதுதான் ஞாபகம் இருக்குது?
என்னடி மொனவுற? அடியே, உண்மையில் இன்னைக்கு அமாவாசையாடி? சோத்துல சாம்பாரா ஊற்ற போறீங்க? அப்போ மீன் குழம்பு மீன் வறுவல் எதுவும் இல்லையா? எந்த வீட்டில் இருந்தடி வாசம் வந்துச்சு?
ஏத்த சும்மா கடுப்பேற்றிட்டு இருக்காதீங்க தான் சொல்லிவிட்டேன். இன்றைக்கி சோத்துல சாம்பார் தான். நான் தான் மீன் வறுவல் மசாலாவை எடுத்து வாழைக்காவில் போட்டு மீன் மாதிரி ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணேன், பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுமேன்னு. அதை எடுத்து இப்படி வீணாக்கி விட்டீங்க. எடுத்துகிட்டு போய் இதை மீனுன்னு நினச்சி இன்றைக்கி ஒரு நாள் தின்னுங்க, நாளைக்கு வாங்கி ஆக்கி போடுறேன். போங்க அங்கிட்டு, மணியே ஆகுது, நான் சமைக்கணும். இன்னும் வடை செய்யணும், பாயசம் செய்யணும், ஏகப்பட்ட வேலை கிடக்கு.
அடிப்பாவி, இப்படி என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டேடி. மீன் வறுவல் மசாலாவை வாழைக்கால போட்டால் இது எப்படி மீன் ஆகும்? ஞாயிற்றுக்கிழமை அதுமா சோத்துல சாம்பாரை ஊற்றிட்டான்களே நிர்மலா. விதியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.